பாருங்கள் மக்களே, விவசாயிகளோட நிலைமையை இங்கே பாருங்கள். இந்த பூசணிக்காய் போட்டு ரொம்ப மாதம் ஆகிட்டு, 4 மாதம் 5 மாதம் இருக்கும். இது ரொம்ப நாளாக அப்படியே தான் கிடக்கு. ஏன் இப்படி கிடக்குன்னா, விவசாயிகளுக்கு விலை இல்லாத காரணத்தினால இப்படி கிடக்கு. இவங்க மொத்தத்தில் இந்த இடத்துல செலவு பண்ண காய் 2 ஏக்கர் போட்டிருக்காங்க. மொத்தம் செலவு பண்ணது 60,000 ரூபா. ஆனால் இதில் ஒரு ரூபா கூட கிடைக்காத போச்சில் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. பாருங்களேன், நல்ல காய். ஏன்னா இதுக்கெலாம் விலை இல்லை. இப்படி விவசாயத்துக்கு விலை இல்லாமல் போச்சுன்னு வைங்களேன், விவசாயிகள் விவசாயத்தை விட்டுட்டு எங்கே போவாங்க? நேராக டீ கடைக்கு டீ ஊற்ற தான் போகணும். இப்படி விலை இல்லாமல் கிடந்துங்க பாருங்கள். வெள்ளை பூசணிக்காய் இதெல்லாம் சுத்தமாக விலை இல்லை. விவசாயிகள் நிலமை சுத்தமாக இப்படி போயிட்டு. இது கிலோ வந்து ஒரு 2-3 ரூபான்னு வைங்களேன். 3 ரூபானா கமிஷன் போக ஒரு ரூபா கூட வீட்டுக்கு கிடைக்காது. பாருங்கள், நல்ல பூசணி. சுத்தமாக விவசாயிகளுக்கு விலை இல்லை. பாருங்கள், நல்ல பூசணி. எவ்வளோ பூசணி கிடக்கு பாருங்கள். 2 ஏக்கரில் போட்டிருக்காங்க. 60,000 ரூபாய்க்கு செலவு. 6 ரூபா கூட கிடைக்கல. கைக்கு எப்படி 6 ரூபா கூட கிடைக்கல. ஒரு ரூபா கிடைக்காத நிலைமையில எப்படி இருக்க விவசாயிகள். முருங்கைக்காய் இருக்குது, ஆனால் முருங்கைக்காயெலாம் விலை இல்லை. இப்போ விலை இருக்குது. இப்போ பூ இருக்கிற நேரத்தில் விலை இருக்குது, காய் இல்லை. பாருங்கள், பூசணிக்காய் சுத்தமாக விலை இல்லை. இப்படியே விலை இல்லாமல் போச்சுன்னா சிட்டி சைடில் டீ ஆற்ற போக வேண்டியதான். டீ ஆற்ற ஒன்றும் செய்ய முடியாதுங்க. பூசணிக்கெலாம் என்னப்பா குறை, நல்லா கூட்டு வச்சு திங்கலாம். நல்லா எனர்ஜி கினர்ஜி ஏதாவது கிடைக்கும். விவசாய நிலமை இப்படி ஆகிட்டு பறிக்காமல் போட்டிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு இன்னொன்று காமிக்கிறேன். இந்த பூசணிக்காய் 5 மாதமாக கிடக்கு, மரத்து மூட்டுக்குள்ளே கிடக்கு. என்னங்க ஜூம் பண்ணி காமிக்க உங்களுக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ பூசணி கிடக்கு? 3 டன்னு கிடக்கும் இந்த இடத்துலையே. அதை அப்படியே பறிக்காமல் அப்படியே போட்டிருக்காங்க. பறித்து அப்படியே மொத்தமாக கூட்டி போட்டிருக்காங்க. ஏன்? விலை இல்லாத நேரத்தில். விலை இல்லைன்னொடனே அப்படியே தான் கிடக்கு. பார்த்துக்கிடுங்க, 4 மாதம் 5 மாதம் 6 மாதம் ஆகியும் அப்படி கிடக்குன்னா இதை பாருங்கள். இதெல்லாம் எப்படி போவோம்? வெள்ளை பூசணி. இந்த பூசணிக்கே விலை இல்லாமல் போச்சுல சுத்தமாக பாவம். அவங்களாம் பாவம் கஷ்டப்பட்டு இருந்தாங்க. முருங்கையை வளர்க்காம ஃபுல்லாகவே பூசணிக்காய் போட்டிருக்காங்க. விலை இல்லாத போச்சுல ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இந்த வீடியோ ஏன் எடுக்கேன்னா, விவசாயிகளோட நிலமை இப்படி இருக்குங்கிறதுக்காண்டி தான். செடிக்கெலாம் எவ்வளோ பராமரிப்பு பண்ணியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு சொட்டு நீர் செக் பண்ணணும், குழி தோண்டணும், அதுக்கு உரம் அடிக்கணும். ஒரு வண்டி உரமே 5000 ரூபான்னு வைங்களாம். ஏற்றுக்கூலி அந்த இது எல்லாமே சேர்த்து 5000 ரூபானா இங்கே வச்சதே அவங்க ஒரு 3 வண்டி 4 வண்டி அடிச்சிருக்காங்க. அதுக்கே ஓரளவு காசு ஆகிட்டு. அடுத்து ஆள் கூலி விட்டு குழி தோண்டி அதுக்கு மருந்து அடிக்கிறது. இப்போ மருந்து அடிக்கிறது கூட கொஞ்சம் செலவு கம்மின்னு வைங்களாம். ஆனால் எப்படியும் மருந்து அடித்து தான் ஆகணும். மருந்து அடிக்கிறது, உரம் போடுறது நிறைய செலவு. பாருங்கள், இது வந்து தாத்தா தோட்டம் தான். தாத்தா பாவம் பாருங்க, எதுவுமே பறிக்காமல் தான் போட்டிருக்கு. இங்கே இருங்க, தெரியுதா எப்படி கிடக்குன்ட்டு? இப்போ முருங்கையை தான் கவனிக்காங்க. பூசணிக்காய் விலை சுத்தமாக இல்லை, ரொம்ப இதாகிட்டு. பூசணிக்காயோட நிலமே ஃபுல்லாகவே மங்கி போச்சப்பா. என்னத்தை செய்ய, ஒன்றும் செய்ய முடியாது.
இப்படி விலை, சத்தியமாக சொல்கிறேன், இப்படி விலை இல்லாமல் போச்சுன்னா விவசாயிகள் எங்கள் வேலையை விட்டுட்டு எங்கேயாவது போக வேண்டியதான். அடுத்தது இனிமேல் 2025னா 26, 27, 29க்குள்ளே விவசாயிகள் இல்லாத நிலமை, சாப்பாடுக்கு எல்லோரும் அங்கே சைனாக்காரன்ட்ட போக வேண்டியதான். விலை இல்லைன்னா சோறு இல்லாமல் சைனாக்காரன்ட்ட தான் போகணும். எல்லா இதுலேயும் விலை இருக்க வேண்டாமாப்பா? பூசணிக்காய் வாங்கி சாப்பிடுங்களேன், அப்பமாவது விலை இருக்கா பார்ப்போம். பாருங்கள், இந்த வீடியோ போட்டுங்க, ஞாபகம் இருக்கா பாருங்கள். இந்த பூசணிக்காவை போட்டு 1.5 மாதம் ஆகிட்டு, ஞாபகம் இருக்கா? இந்த மரத்தில் இப்படி வச்சு ஒரு வீடியோ எடுத்தேன். 1.5 மாதம் ஆகிட்டு இந்த பூசணிக்காய் அப்படியே தான் இருக்குது. ஏன் அப்படி இருக்குது தெரியுதா? இந்த பூசணிக்காய் அப்படியே இருக்குது. ஏன்னா விலை இல்லாத நேரத்தில் தான்ப்பா அப்படி இருக்குது. ஒன்றும் செய்ய முடியாது, சுத்தமாக மங்கி போயிட்டு. எல்லாரும் ஒவ்வொன்றா போடுறாங்க. இங்கே பூசணிக்காவோட நிலமை மட்டும், பூசணிக்காய் போட்டவங்களும் இந்த இடம் பாவங்க. என்னத்தை செய்ய, ஒன்றும் செய்ய முடியாது. பாருங்க, ஏன் சும்மா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான்னு சொல்லி நினைக்காதீங்க. விவசாய நிலமை இப்படி இருக்குது, என்னத்தை செய்ய, ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன்னு சொல்லி தான் போடுறேன். சரிங்க, இப்போ பாருங்கள், பூசணிக்காய் எல்லாம் அப்படி தான் கிடக்கு. அங்கே உள்ளதான் அப்படியே தான் இருக்குது. அதுக்கு ஒரு காலம் வருமானு தெரில, அப்படியே கிடக்கு. நிறைய இது அழுவிட்டு அதுலேயே பாவம் தாங்க அதெல்லாம். சரிங்க மக்களே, பார்ப்போம். ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி விடுங்க. இது என்னத்தை செய்ய, ஒன்றும் செய்ய முடியாது.